அனைவருக்கும் நமஸ்காரம். மகர ராசி நேயர்கள், மகரம் அற்புதமாக மலரும். தொழில் ரீதியாக புதிய வேலைக்கு அத்தனை பேரும் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. அதாவது மகரம் வேலைக்கான காலம். என்னென்ன வேலைக்கு நீங்கள் அப்ளிகேஷன் போட்டீங்களோ அத்தனை வேலைக்கு உங்களுக்கு அப்ளிகேஷனில் என்ன பண்ணுவாங்க, அழைப்புதழ் வரும். சார் இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் இருக்குது, நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. இன்றைக்கி அப்பாயின்மெண்ட் இருக்குது, நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிங்க. எந்த வேலையை விடுவது எந்த வேலையை சேர்வது என்று சற்று தடுமாற்றங்கள் இருக்கும். ஆம், தொழிலிலும் வேலையிலும் உங்களுக்கு அதிக கவனங்கள், அதாவது இன்டென்ஷன் சொல்லுவாங்க. பசி தூக்கம் அத்தனையும் மறந்து வேலையிலே மூழ்கி விடுவீர்கள், அல்லது படிப்பிலே மூழ்கி விடுவீர்கள், அல்லது உங்களுடைய தொழிலை எப்படி மேம்படுத்துவோம் என்று தூரதேச சிந்தனைகள், தொலைநோக்கு பார்வைகள் வைப்பீர்கள். ஆக மகரம் உங்களுடைய திறமைகளை எப்படி மெருகேற்றிக் கொள்வதுதான் இப்பொழுது புதிய சிந்தனைகளும் புதிய எண்ணங்களும் புதிய வார்ப்புகளும் இருக்கும். அதுபோல வேலையில் யார் நல்லவர் யார் கெட்டவர், இவர்களுக்கு தகுதி அறிந்து இந்த வேலையை கொடுக்கலாமா, அல்லது இவர்கள் அந்த வேலைக்கு தகுதி உடையவர்களா என்று தகுதி தேர்வு வைப்பீர்கள், அல்லது தகுதி தேர்வில் கலந்து கொள்வீர்கள். இப்போ இப்போ பாருங்க, உதாரணம், இன்னைக்கு அரசாங்கமே தகுதி தேர்வு வைக்குது. அந்த தகுதி தேர்வில் மகரத்தில் எந்த கிரகம் இருக்கிறதோ அல்லது மகர ராசி யாராக இருக்கிறார்களோ தேர்வில் வெற்றி பெற்று அடுத்த தேர்விற்கு செல்வார்கள். ஆக மகரம் உங்களுடைய தகுதிகளை தேர்வினை செய்யும் காலம். ஆக தகுதியை வளர்த்து கொள்ளுங்கள். அந்த தகுதியால் நீங்கள் பிரபலப்படுத்தப்படுவீர்கள். ஆக வேலையும் தொழிலும் தகுதியும் வளர்த்து கொள்ளும் ராசி மகர ராசி. ஆக மகரம் தகுதியான நபர்களையும் தகுதியான வேலையும் வெற்றி கொள்வீர்கள். நன்றி, நமஸ்காரம்.